நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அடையாற்றில் நீர் வறண்ட பகுதியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏற்றி வரப்படும் குப்பைகள் அவ்வப்போது கொட்டப்பட்டு வருகிறது. கட்டிட மரக்கழிவுகளை பெரிய சரக்கு வாகனத்தில் ஏற்றி வந்து சைதாப்பேட்டை பாலத்தில் இருந்து கழிவுகளை ஆற்றுக்குள் வீசிக் கொண்டிருந்ததை பார்த்த செய்தியாளர் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டபடியே அதனை படம் பிடித்தார்.
எதுக்கு குப்பையெல்லாம் இப்படி போட்டுட்டு இருக்கீங்க? குப்பையெல்லாம் இருக்கு இதில் போட்டுட்டு இருக்கீங்க, எதுக்கு?
பிரியாணி கடைக்கு போறோம் பாய்.
புரியல.
பிரியாணி கடை எடுத்துட்டு பிரியாணி கடை.
பிரியாணி கடை இருக்கா?
பிரியாணி கடையில் இருந்துதான் கழிவுகளை ஏற்றி வருவதாக கூறி அங்கு சென்று கேட்குமாறு தெரிவித்தனர். வீடியோ எடுத்ததால் மீதம் உள்ள குப்பைகளை கொட்டாமல் உடனடியாக சரக்கு வாகனத்துடன் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். நீர்நிலைகளில் குப்பை கழிவுகளை வீசுபவர்களை கண்காணித்து மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொள்வது அவசியம்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.